வன்னியர் விடுதலை இயக்கத்தின் நிறுவன தலைவர், வன்னியர்களின் பாதுகாவலர் திரு MRP Umapathi Nayakkar அவர்கள் சக்சஸ் டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார்.
Success TV நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டே வந்து சோகமா இருக்கிறது கள்ளக்குறிச்சி விஷயம், கள்ள சாராயம். வன்னியர் விடுதலை இயக்கம் சார்பாக என்ன சொல்ல போறீங்க சார்?
முதலில் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக கள்ளச்சாராயம் குடித்து உயிர் இழந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். கள்ளச்சாராயம் குடித்தால் உயிர் போகத்தானே செய்யும். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆக வேண்டும், நெருப்பை தொட்டா சுடத்தான் செய்யும். அதே போன்று கள்ளச்சாராயம் என்பது எப்படியெல்லாம் உருவாக்குவாங்க, என்ன இது தெரியாம கிடையாது. ஆனால் மது பிரியர்கள் ஏனோ கள்ளச்சாராயத்தை நோக்கி போறாங்கன்னு தெரியல. இது உயிருக்கு அச்சுறுத்தல், பாம்பு விஷத்தை விட கொடியது கள்ளச்சாராயம் என்று அனைவருக்கும் தெரியும். தெரிந்து ஏன் நீங்கள் செல்கிறீர்கள்? கள்ளச்சாராயம் குடித்தால் உயிர் போகத்தானே செய்யும்.
வன்னியர் விடுதலை இயக்கத்தின் நிறுவன தலைவர், வன்னியர்களின் பாதுகாவலர் திரு MRP Umapathi Nayakkar அவர்கள் துணையுடன் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் புதிதாக பதவியேற்றிருக்கும் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி தலைவர் திரு எஸ் மணிகண்டன் அவர்களுக்கு சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு மேல பால் கிடைப்பது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படி இருக்கும் சூழலில் கள்ளச்சாராயம், கஞ்சா, அன்ஸ் உள்ளிட்ட என்னென்ன போதைப் பொருட்களும் இருக்கு. அது எப்படி சகஜமா கிடைக்கிறது, அதை தடுக்கிறதுக்கு என்னதான் வழி என்பதனை ஆராய்ந்து தமிழக முதல்வர் அவர்கள் முதலில் அந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் இளைஞர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் தற்போது போதைப் பொருள்கள் சிறுவர்களே அடிமையாகி கொண்டிருக்கும் சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. இவ்வளவு சகஜமாக எப்படி கிடைக்கிறது இத்தகைய போதைப் பொருட்கள்? இதனை தமிழக முதல்வர் அவர்கள் ஆய்வு செய்து அதற்கு உறுதுணையாக இருப்பவர்கள் அனைவர் மீதும் மிகவும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் உயிரிழந்த குடும்பத்தினர்களுக்கு இது மிகப்பெரிய இழப்பு. எது போனாலும் வந்துடும், ஆனா உயிர் போனா வராது. இதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு தமிழக முதல்வர் அவர்கள் கள்ளச்சாராயம் என்ற வார்த்தை அகராதியில் மீண்டும் வெளிவராத வகையில் கள்ளச்சாராயம் என்ற வார்த்தை அகராதியிலே இருக்கக்கூடாது. அப்படி உரிய நடவடிக்கையை துரிதமாக எடுத்து கள்ளச்சாராயம் உள்ளிட்ட கஞ்சா, மேலும் என்னென்ன வகையில் போதைப் பொருட்கள் உள்ளதோ அவை அனைத்தையும் அடியோடு அழிக்க வேண்டும் என பொதுமக்களின் சார்பாகவும் வன்னிய விடுதலை இயக்கத்தின் சார்பாகவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களிடம் கோரிக்கையாக வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.